ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேருக்குமே அது வந்து அரிசி மளிகை பொருட்கள் வழங்கப்படும் ஏற்பட்டுதான் முதலமைச்சர் அவர்கள் தான் முழு காரணம் நாங்க தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக நாங்க பதிவு பண்றோம் ஒரு மனம் பலியோட பேசிட்டு இருக்கோம் நாங்க இதுதான் வந்து நாங்க பேசின அந்த நாலு தகவல் சொன்னது அண்ணா நாங்க வந்து எங்க எங்க வீட்டுல வாடகை எல்லாம் வெளியமிச்சுட்டாங்க எங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போறதுக்கு நாதி இல்ல மாண்பு முதலமைச்சரை பார்க்கணும்னு நினைக்கிறோம் அமைச்சர்களை பார்க்கணும்னு நினைக்கிறோம் ஆணையரை பார்க்கணும்னு நினைக்கிறோம் யாருமே எங்களை பார்க்க மாட்டேங்கிறாங்க ஒரு பிரைவேட் கம்பெனியை போய் பார்க்க போகணும் சொல்றாங்க பிரைவேட் கம்பெனி யார் பதினாறு வருஷமா வேலை பார்த்த ஒரு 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 தொழிலாளர் இருக்கல ஒரு பிரைவேட் கம்பெனியை பார்க்க போகணும் ஒரு ஆணையர் எப்படி சொல்ல முடியும் சோ சட்டப்படி இந்த ஆட்சி நடக்கல இந்த விஷயத்துல நாங்களும் வந்து கடுமையாக சட்ட போராட்டம் கொண்டு போடுவோம் எங்க தலைவர் இந்த விஷயம் நேத்துல இருந்து கேள்விப்பட்டு ஒரு நாலஞ்சு நாளாவே ரொம்ப வருத்தத்துல இருந்து இமீடியட்டா வந்து பார்க்க போகணும்னு சொன்னாங்க கூடிய விரைவில் தலைவரை டிஸ்கஸ் பண்ணி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வெற்றி கழகம் முன்னெடுக்கணும்னு இப்பதான் புதுச்சேரி வந்து பதிவு பண்ணாரு அதை நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம்